நமது தமிழ்நாடு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கு. தமிழ்நாட்டில் ஆட்சி புரிவது திமுக. இது ஒரு மாநில கட்சி, இன்னும் சொல்ல போனால் ஒரு பிராந்திய கட்சி. இந்த இடத்துல பிராந்தின்றது வேற அர்த்தம் இல்லை, ரீஜனல்னு அர்த்தம் என்று மாத்திரம் பல பேரும் புரிந்து கொள்கிறார்கள். குறிப்பாக டெல்லிக்கு போனால் பல அரசியல் தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சி உட்பட, திமுகவை ஒரு மாநில கட்சி என்கிற அடிப்படையில் தான் புரிந்து கொள்கிறார்கள். எப்படி ஆந்திராவில் தெலுங்கு தேசம் இருக்கோ, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சி இருக்கோ, தெலுங்கானாவில் கேசிஆர் இருக்காரோ, கர்நாடகாவில் ஜனதாதளம் இருக்கோ, ஒருபடி மேலே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி இருக்காங்களோ, நிதிஷ்குமார் இருக்காரோ, அப்படி இது ஒரு மாநில கட்சி என்று புரிந்து கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் இதை அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம், திமுகவினுடைய ஜீன் இருக்குல்ல, ஜீன், இது வெறும் மாநில கட்சி மாத்திரம் இல்லை என்பதுதான் நமது குற்றச்சாட்டு. இன்னைக்கு தேசிய கட்சிகள் காங்கிரஸ் இருக்கு, பிஜேபி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. பிஜேபி நேஷனல் பார்ட்டி, கம்யூனிஸ்ட் எல்லாம் நோஷனல் பார்ட்டி அப்படி ஒன்று இருப்பதாக ஐதீகம். கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருக்கு இந்தியாவிலன்னு ஐதீகம், அதான் நோஷனல் பார்ட்டின்னு அர்த்தம். அது போக மற்ற கட்சிகள் எல்லாம் மாநில கட்சிகள். ஆனால் எந்த மாநில கட்சியும் இந்தியாவில் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை நிபந்தனையின்றி ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சிகள். மம்தா பானர்ஜி நமக்கு நேர் எதிர்முனையில் நின்று பணியாற்றுகிறவர் தான், வாக்கு வங்கி அரசியல் நடத்துகிறவங்க தான், தாக்குதல் நடத்துகிற தேசியவாதிகள் மேலே தாக்குதல் நடத்துகிறவங்க தான் மம்தா பானர்ஜி. ஆனாலும் இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் மீது எந்த ஒரு வன்மமோ வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அங்கெல்லாம். அவர்கள் பழித்து பேசுவதில்லை. குறிப்பாக சனாதனத்தை ஒழிப்போம் என்று தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் பேசிய போது அதற்கான கண்டன குரல்கள் அவர்களது கூட்டணி கட்சியிலிருந்தே முதல்ல வந்தது. நாம கண்டிப்பது ஆச்சரியம் இல்லை, அங்கிருந்தே வந்தது. இது ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்ற எதிர்ப்பு குரல்கள் அங்கே தோன்றின. திமுகவை ஒரு வித்தியானமான வித்தியாசமான ஒரு டிஎன்ஏ, ஒரு ஜீனாக பார்க்கணும். இவர்கள் ஆரம்பத்திலிருந்தே திமுகனாலே ஒரு anti Hindu, anti Hindi, anti Sanskrit, anti north. Ultimately இவர்கள் தங்களை தகவமைத்துக் கொண்டிருப்பதே பல பேருடைய எதிர்ப்பு, ஆன்டி பிராமின். இப்படித்தான் தங்களை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு மாநில கட்சி வேற எங்கும் இல்லை. தவ திரு அடிகளார் அவர்கள் எல்லாம் இங்கே பேசும்போது சொன்னார்ல, என்னென்னலாம் கோவில்களில் பிரச்சனை இருக்கு, பக்தர்களுக்கு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் ஏன் வருகிறது என்றால் அடிப்படையில் அந்த ஜீன்ல இருக்கிற பிரச்சனை தான்.
அந்த கட்சியினுடைய அவர்களது சித்தாந்த போக்கில் இருக்கிற பிரச்சனை தான். அதனால தான் அவர்களால் மற்ற மதங்கள் அவர்களது பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடிகிறது, இந்துக்களின் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடியல. பாரதிய ஜனதா கட்சியை வகுப்புவாத கட்சின்னு சொல்றாங்க. நாம எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்றோம், எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிறோம், எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிறோம். வாக்கு வங்கி அரசியல் நாம் செய்வதில்லை, மத அடிப்படையில் வாக்கு வங்கிகள் உருவாக்கக்கூடாது என்று சொல்கிறோம். அப்படி சொல்லுகிற கட்சி மதவாத கட்சி. நீங்க மெஜாரிட்டேரியனிசம் பேசுறீங்கன்னு சொல்றான். ஆனால் மத அடிப்படையில் வாக்கு வங்கி உருவாக்கி அரசியல் செய்கிற இந்தியாவில் உள்ள கட்சிகள் எல்லாம் செக்குலர் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் திமுகவை ஒரு மாநில கட்சியாக மாத்திரம் பார்க்காதீர்கள், இது இந்து விரோத கட்சி என்று வெளிப்படையாக பகிரங்கமாக நாம் பிரகடனம் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள் என்பதை ஒத்துக்கொள்ளணும். இது சூரசம்ஹார மாநாடுன்னு பேர் வச்சிருக்கிறார் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள். இந்த சூரசம்ஹாரம்ன்றது பல பேருக்கு சொல்லக்கூட தெரியாது தமிழ்நாட்டில். சூரசம்சாரம்பா, சூரசம்சாரம் சூரசம்சாரம் என்ன அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதானே சொல்ல முடியும். நமக்கு சம்ஹாரம் தெரியுது, சம்ஹாரம்ன்றோம். சிலருக்கு சம்சாரம் தான் தெரியுது, சம்சாரங்கிறாங்க. சூரசம்சாரம், சூரசம்சாரம் இல்லைன்னே சூரசம்ஹாரம். ஞானப்பால் இல்லைன்னா யானை அப்படிம்பால, அது மாதிரி என்னதான் ஞானப்பால்னு சொன்னாலும் யானை யானைன்னு தான் சொல்ல வரும். புரியாது. முதல்ல இந்து சென்டிமெண்ட்ஸ் தெரியாது, இந்து தன்மை புரியாது. அப்படி அவங்க வளர்ந்து வரவில்லை. அதனால அந்த பிரச்சனை. அதனால தான் நாம் தமிழ்நாட்டில் என்ன சொல்றோம், இந்து பக்தி போதாதுன்னு சொல்றோம். கோவிலுக்கு போறது, தேவாரம் திருவாசகம் பாடுறது, மார்கழி மாதம் ஆண்டாள் திருப்பாவை சொல்றது, கந்தனுக்கு அரோகரான்றது, காவடி எடுத்து ஆடுறது, எல்லாம் செய்வோம். இதெல்லாம் செய்யணும், விடக்கூடாது. ஆனால் ப்ளஸ் இதை தாண்டி என்ன வேணும்னா ஹிந்து பக்தி மாத்திரம் போதாது, ஹிந்து சக்தி வேண்டும் என்கிறது தான் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு நமக்கான எழுச்சியாக இருக்கு. ஹிந்து சக்தி இல்லைன்னா என்ன ஆகும்? உலகத்தின் மிகப்பெரிய இந்து கோயில் கம்போடியாவில் அங்கோர் வாட்டில் இருக்கு. விஷ்ணு கோயில் தான். நம்ம ஊர்ல இருந்து இருந்த சோழ மன்னர்கள் கட்டிய கோவில் அது. பிரம்மாண்டமான கோயில். அந்த கோவிலை பார்ப்பதற்கே அறுபதாயிரம் ரூபா பேக்கேஜில் இங்கேருந்து ம டூரிசம் கூட்டிகிட்டு போகிறான். அந்த கோவிலை அஞ்சு நாள் அந்த கோவிலை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து நமக்கு காண்பிக்கிறான். அறுபதாயிரம் பேக்கேஜ் போயிட்டு வர்றதுக்கு இன்னொரு நாற்பது ஒரு லட்ச ரூபா செலவழிச்சா அங்கோர் வாட்டை அங்கு அங்குலம் அங்குலமாக நீங்கள் பார்த்து விட்டு வரலாம். ஆனால் அங்கே விழாக்கள் இல்லை, பண்டிகைகள் இல்லை, உற்சவம் இல்லை, மூர்த்தி இல்லை. நீங்கள் போய் நின்று திறந்து விடுனா திறந்து விடுவாங்க, இல்லைன்னா பூட்டிட்டு போயிடுவாங்க கோயிலை. இந்த மாதிரி ஒரு ஒரு லைவ்லி ஒரு ஜீவனுள்ள ஒரு கோவிலாக நீங்க அங்கே பார்க்க முடியாது. ஏதோ மியூசியத்துக்குள்ள போன ஒரு ஃபீல் தான் இருக்கும். உலகத்தின் மிகப்பெரிய ஆலயத்தை கட்டத் தெரிந்த இந்துக்களுக்கு கோவிலை கொண்டாடுகிற கூட்டமும் அங்கே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவில்லாத காரணத்தினால்தான் நாம் இவ்வளவு பெரிய ஆலயங்களை கட்டி கூட அந்த இடத்துல ஜீவன் இல்லாமல் இருக்கிறோம். கோவிலை கட்டி பிரச்சனை இல்லைங்க, கோவிலை கட்டுவது அர்த்தம் இல்லை, கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியோ ஆர் எஸ் எஸ்ஓ இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சியோ சொல்கிற விஷயம். கோவில் இருந்து கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இல்லைன்னா என்ன ஆகும்? திமுக தான் ஆட்சிக்கு வரும். அங்க ஒரு வாட்டு மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். இப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்துட்டு இருப்பது மொத்தமாக நடக்கும். ஏன்? நமக்கு அந்த பிரக்கை இல்லை. இந்த பகுதியில் இருப்பவர்கள்லாம் பல பேர் விவசாயிகள். உங்களுக்கு புரிவதற்காக நான் ஒன்று சொல்லுகிறேன். இந்த வருஷம் நமக்கு நாகப்பட்டினத்தில் டெல்டால அந்த டெய்ல் எண்டில் எல்லாம் கூட சாகுபடி செய்யணுமா, நெல் பயிரிடணுமா, என்ன பயிர் பயிரிடணும், இதெல்லாம் எதை வைத்துக்கொண்டு முடிவு செய்கிறோம்? மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தான் முடிவு செய்கிறோம். டெல்டால விவசாயம் செய்கிற ஒரு விவசாயி மேட்டூர்ல என்ன நீர்மட்டம் இருக்கு, எவ்வளவு தண்ணி வருது, எத்தனை கியூபிக் ஃபீட் வருது, இதெல்லாம் பார்க்காமல் அவர் அதெல்லாம் செய்யறதில்லை. அவருக்கு தெரியும் அங்கே நூற்றி இருபது அடி தண்ணி இருந்தால் என்ன பண்ணணும், அறுபது அடி தான் தண்ணி இருந்தால் என்ன செய்யணும், வெறும் நாற்பது அடிக்கு தான் தண்ணி இருக்குது, கர்நாடகாவில் டிஎம்சி தண்ணி வரலைன்னா என்ன பண்ணணும்னு தஞ்சாவூரில், நாகப்பட்டினத்தில், திருவாரூரில் நன்றாக தெரியும். இது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டத்தை வைத்து விவசாயம் தீர்மானிக்கப்படுவது போல நம்ம நாட்டில் அது காவல்துறையோ அரசாங்கமோ பத்திரிகைகளோ அரசியல் கட்சிகளோ எதை வைத்துக்கொண்டு தங்கள் அரசியல் அணுகுமுறையை தீர்மானிக்கிறாங்க? இந்துக்களுடைய உணர்வு மட்டம் எவ்வளவு இருக்குன்றதை வச்சு தான் தீர்மானிக்கிறாங்க. இந்துக்களுடைய உணர்வு மட்டம் அதிகமாக அதிகமாக நமக்கான ஆதரவு சூழல் அங்கே அதிகமாகும். நமக்கு உணர்வு மட்டம் குறைய குறைய, மேட்டூர்ல நீர்மட்டம் குறைஞ்சா எப்படி அங்கே நெல் போட மாட்டானோ அது மாதிரி இந்துக்களுடைய உணர்வு மட்டம் குறைஞ்சா நமக்கு ஆதரவான அரசியல் இருக்காது, நமக்கு ஆதரவான தீர்ப்புகள் வராது, நமக்கு ஆதரவாக காவல்துறை இருக்காது. இது எதை இயற்கை.
திமுகவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழகத்துல கும்பாபிஷேகத்திற்கு மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய் புனரமைப்பதற்கும் கும்பாபிஷேகத்திற்கும் ஒதுக்குவோம் என்று சொல்லியிருக்கின்றார். மாநில அரசினுடைய நிதிநிலை அறிக்கை எடுத்து படிச்சீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு பூஜ்ஜியம் ஒரு ரூபாய் ஒதுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று பூஜ்ஜியம் ஒரு ரூபாய் ஒதுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முப்பது கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ஒரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம். இன்னைக்கு மொத்தமா பாத்தீங்கன்னா எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நான்கு ஆண்டுகளை ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னும் சில நாட்கள்ல நிதிநிலை அறிக்கை கொடுக்க போறாங்க. அன்னைக்கு தெரியும் ஐந்தாவது ஆண்டு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் இந்து கோவிலுடைய புனரமைக்க கொடுப்போம் என்று சொல்லி வெறும் எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எங்க?
ஆனா எங்கேயாவது கும்பாபிஷேகம் நடந்தா இந்த காக்காக்கு மூக்கு வேத்த மாதிரி முதல் ஆளாக சேகர் பாபு அங்க போய் நிப்பார். எங்கேயாவது கும்பாபிஷேகம் நடந்தா போதும், சம்பந்தமே இல்லை. யாரோ பணம் கொடுத்திருப்பாங்க, யாரோ பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, யாரோ கொத்தனார் அண்ணன் வேலை பார்த்திருப்பாங்க, ஊருக்காரங்க யாரு கை கால்லயோ விழுந்து அவங்க பணத்தை வசூல் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா சேகர் பாபு கரெக்டா இந்த பள்ளி செவுத்துல ஒட்டுற மாதிரி அந்த கும்பத்துக்கு பக்கத்துல நின்று கொண்டிருப்பார். ஆனால் எந்த ஒரு வாய்ப்பும் கூட திரும்ப நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க போறது இல்லை. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான அபாயமணி என்பது நீங்க தேர்தல் அறிவிக்கின்ற நாட்களுக்கு முன்பு என அறிவித்த பிறகு மாநில அரசு எந்த ஒரு முடிவையும் அறிவிக்க முடியாது, இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணைப்படி. அதற்கு முன்பாக பழனி மாவட்டத்தை அறிவிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக யாராவது பழனி சட்டமன்ற தொகுதியில வேட்பு மனுன்னு சொன்னாவே நீங்க விடக்கூடாது, கெரோ போட்டு நிறுத்திடணும். அந்த அளவுக்கு மோசமாக நாம் இருந்தால் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. சமீபத்தில் பாருங்க, டிஎன்பிஎஸ்சி நிறைய இளைஞர்கள் இங்க இருக்கிறீங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இன்னைக்கு இளைஞர்களுக்கு அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த குரூப் எக்ஸாம் பரீட்சை தான் எழுத முடியும். குரூப் இரண்டு, குரூப் இரண்டு ஏ அதற்கான பரீட்சை நடக்குதுங்க ஐயா. மொத்தமா ஒன்பதாயிரம் பேர் எழுதுறாங்க, ஒன்பதாயிரம் பேர் பங்கு பெறக்கூடிய பரீட்சை. சென்னையில மூணு சென்டர். பிரசிடென்சி காலேஜ் போறவங்க மாத்தி ஹால் டிக்கெட்ல எம்ஏபி வைஷ்ணவ் கல்லூரி போயிரு. எம்ஏபி வைஷ்ணவ் கல்லூரி போறவங்க ஹால் டிக்கெட்டை மாத்தி பச்சையப்பாக்கு போ. தொலா ஒன்பதாயிரம் பேர்த்துக்கு நீ ஹால் டிக்கெட் கொடுக்கணும். மூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள், ஏகப்பட்ட அதிகாரிகள் டிஎன்பிஎஸ்சிக்குள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு போர்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சி என்பது முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இளைஞர்கள் அரசின் மீது ஒரு நம்பிக்கை வைத்து நான் பரீட்சை எழுதி என்னோட பேப்பரை யாரோ நேர்மையா திருத்தி பணம் வாங்காம எனக்கு ஒரு அரசு வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆணையம் என்பது T N P S C, Tamil Nadu public service commission. நான் எழுதுற பேப்பரை நேர்மையா யாரோ படிப்பாங்க, நேர்மையா மார்க் போடுவாங்க, எனக்கு வேலை கிடைக்கும். முதன் முதலாக சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்துல முதன் முதலாக டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ பரீட்சை நிறுத்தி வைக்கப்பட்டது இரண்டு நாட்களுக்கு முன்பு. சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தில் முதன் முதலாக இந்த கேடுகட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது நடந்திருக்கிறது. அதான் நான் ஸ்டாலின் ஐயா கேட்கலான்னு இருக்கிறேன். ஐயா, நீட்டு பரீட்சையை நிறுத்துறேன்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. நீங்க இத்தனை நாளா சொன்னது நீட்டை நிறுத்துறது. நீட்டை நிறுத்தினாச்சு சில பேர் சந்தோஷப்படுவாங்க. டிஎன்பிஎஸ்சி பரீட்சையை நடத்த முடியல. அதன் பிறகு நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல். இன்னைக்கு பழனியை நான் சொன்னங்க ஐயா, ஐம்பதாயிரம் பேர்த்திலிருந்து மூன்று லட்சம் பேர் வசிக்கக்கூடிய ஊர் இந்தியாவில் ஐநூத்தி எண்பத்தி அஞ்சாவது இடத்துல சுத்தத்தில் இருக்கு. நம்மை விட ஐநூத்தி எண்பத்தி நான்கு நகரம் முன்னாடி இருக்காங்க. அப்ப நகர்ப்புற நிர்வாகம் அவங்களுடைய வேலை. நகர்ப்புற நிர்வாகம் என்ன வேலை செய்யறாங்கன்னு பார்த்தா, அந்த துறையினுடைய அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மீது ஆதாரப்பூர்வமாக மூன்று ஊழல் புகாரை இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்றாங்க. எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் நீங்க பணம் வாங்கிக்கிட்டு நீங்க வேலை கொடுத்தீங்க, அதுல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறீங்க. நகர்ப்புறத்துல, நகர்ப்புற நிர்வாகத்துல, குடிநீர் வழங்கல் துறையில இன்ஜினியர் யாரையெல்லாம் ரெக்ரூட் பண்ணீங்களோ கடந்த நான்கு ஆண்டுகள்ல இத்தனை பேரிடம் பணம் வாங்கி கொண்டு நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை வாங்கியிருக்கின்றார். நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரை கொஞ்சம் இன்ஜினியர் பணம் வாங்கி வேலை போட்டிருக்காங்க. அதிலே பெறப்பட்ட லஞ்சம் மட்டுமே எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி. நகர்ப்புற நிர்வாகத்துறையில பணி செய்யக்கூடிய கான்ட்ராக்டர் அவர்களுக்கு கமிஷன் வாங்கி பில்லை ரிலீஸ் பண்றதுக்கு ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய். அரசு பணியாளர்களை நகர்ப்புற நிர்வாகத்துறையில பணியிடை மாற்றம் செய்வதற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஊழல். இது ஒரே ஒரு துறையில அரசாங்க அதிகாரிகள் இடம் மாற்றுவதற்கு ஊழல், அரசாங்க அதிகாரிகளை ரெக்ரூட் பண்றதுக்கு பணியாணை கொடுப்பதற்கு ஊழல், நடந்த வேலைக்கு அங்க இருக்கக்கூடிய டெண்டர் எடுத்தவங்களுக்கு கமிஷன் கொடுத்து டெண்டர் கொடுக்கிறதுக்கு ஒரு ஊழல். அப்ப அடிப்படையே ஊழலாக இருக்கும் பொழுது எப்படி ஒரு நகரத்தை சுத்தமாக வைப்பதை பற்றி இவர்கள் யோசிப்பார்கள் அருமை சொந்தங்களே? ஆனால் ஊழல் என்பது எல்லா இடத்திலையும் பரவி கிடக்குது. ஒரு போட்டி பரீட்சையை ஒழுக்கமா நடத்த முடியல. பழனி என்பது தமிழகத்தை இந்தியாவை பெருமை பேரை சொல்லக்கூடிய நகரமா இருக்கணும். திருப்பதிக்கு போங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க ஐயா. திருப்பதிக்கு போங்க. எனக்கு திருப்பதியை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பரண்டா போட்டிருக்கான். நாம் முடிகாணிக்கை கொடுத்திருக்கின்றோம். அந்த முடியினுடைய விற்பனை, முடியினுடைய விற்பனை மட்டுமே நூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் திருப்பதி தேவஸ்தானம். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எவ்வளவு வருமானம் பார்த்துக்கலாம். பழனியை பொறுத்தவரை எங்கேயுமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆர்டிஐ போட்டாலும் சொல்ல மாட்டாங்க. இருநூத்தி இருபது கோடி வருமானம் என்று நீங்க கணக்கு போகணும்னா முப்பது ஆர்டிஐ போட்டு தனித்தனியா வாங்கி மொத்தமா சேர்த்துனா தான் இருநூத்தி இருபது கோடி. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஆட்சியில் இருக்கும் பொழுது கோவில் வருமானம்னா என்னன்னு சொல்லவே கூடாது. கோவில்ல இவ்வளவு வருமானம் வருதுன்னா நம்ம கேள்வி கேட்போம், ஏன்டா இருநூத்தி இருபது கோடி ரூபாய் வருமான வருஷத்துக்கு வருது, நீ வசதி பண்ணியிருக்கிறியா, நீ தண்ணி வச்சிருக்கிறியா, ஃபேன் போட்டிருக்கிறியா, நல்ல டாய்லெட் எங்களுக்கு கொடுக்குறியா? இத்தனை பேர் இந்த ஆண்டு நானும் வந்திருந்தேன், போன ஆண்டும் உங்களை போல் வந்திருந்தேன். இத்தனை பேர் நம்ம தைப்பூசத்தன்னைக்கு வர்றோம், இத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. எங்கேயாச்சும் ரோட்ல நடந்து வர முடியுதாங்க ஐயா? செருப்பு போடாம அத்தனை பேர் வர்றாங்க. கண்ணாடி துகள்கள், பியர் பாட்டில், பிளாஸ்டிக் துகள்கள், அத்தனை பேர். தமிழ்நாட்டுக்கு வெளியே கேரளால இருந்து ஒருத்தவங்க வந்து பார்த்தாங்கன்னா நம்ம பழனியை பார்த்து என்னங்க ஐயா நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க நம்ம ஊரை பற்றி? அப்ப நீங்க என்ன கேள்வி வைப்பீங்க? இருநூத்தி இருபது கோடி ரூபாய் உனக்கு வசூல் ஆகுது, அதுல ஒரு இருபது கோடியை நீ பழனிக்கு செலவு பண்ணா கூட இந்த நகரம் உயர்ந்து விடுமே. அப்ப உங்களுக்கு டேட்டா கொடுக்க கூடாது. அப்ப இருநூத்தி இருபது கோடிங்கிற டேட்டாவே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. உண்டி கலெக்ஷன் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா பதினஞ்சு கோடி, மூணு மாசத்துக்கு ஒருக்கா பதினெட்டு கோடி. அதை தவிர பழனி கோவிலிருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் டேட்டாவுமே உங்களுக்கு கிடைக்காதப்ப எப்படி இருக்கக்கூடிய மக்கள் கேட்பார்கள், என்னுடைய கோவில், என்னுடைய ஊர், என்னுடைய கோவிலுக்கு செலவு பண்ணாம அந்த பணத்தை எங்கேயும் எடுத்துட்டு போறேன்.